சிலருக்கு ஜாதகத்துல பூர்வீக சொத்து உங்களுக்கு ஆகாது, பூர்வீகத்துல எதுவும் வந்து இருக்காதீங்க, அதுல இருந்து இடம் மாறுங்க அல்லது வித்து போடுங்க, அந்த சொத்து உங்களுக்கு விருத்திக்கு வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையெல்லாம் ஜாதகத்துல வரும். இதெல்லாம் சொந்தமா ஜாதகம் பார்த்தா அப்படித்தான் வரும். சரி, அதுக்கு என்னையா காரணம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்னன்னா, அஞ்சாம் இடத்ததிபதி வந்து 6, 8, 12ல போய் மறைஞ்சு போனாரு, அல்லது வந்து அஞ்சாம் இடத்ததிபதி வக்கரம் ஆயிட்டாரு, அதனால இந்த சொத்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வித்துருங்க, பின்னுக்கு வேற வாங்கிக்கங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. சரி, இது எந்த அளவுக்கு கரெக்டு அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லணும்னா, இந்த பூர்வீகம் ஒத்து வராதுன்னு இவங்க கண்டுபிடிக்கிறத எப்ப கண்டுபிடிப்பாங்கன்னா 40 வயசு 50 வயசுல கண்டுபிடிப்பாங்க. இவ்வளவு காலம் இருந்துட்டான் முன்னுக்கே வரல அப்படின்னுட்டு. விஷயம் அப்படி இல்லை. பூர்வீகம் ஒத்து வராது அப்படின்னு இருந்தா அந்த குழந்தை பிறந்து 2-3 வருஷத்துக்குள்ள துப்புரவா காலி பண்ணிடும் அடிச்சு. அதனால பூர்வீகம் ஒத்து வரும், இடம் மாறி வேணா உட்காரலாம்.